ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ரோஜா செடியை கட்டிங் மெத்தடில் பதியம் போட போகிறோம். நம்ம போடுற பதியம் சக்ஸஸ் ஆகணும்னா மண்கலவையும் கிளைமேட்டும் ரொம்ப முக்கியம். கிளைமேட் வந்து இப்போ ரொம்ப ஏற்றதாக இருக்குது. அடிக்கடி மழை பெய்யுது. இந்த நேரத்தில் நம்ம போடுற பதியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பதியம் போடுறதுக்கு தேர்ந்தெடுக்கிற தொட்டிக்கு அடியில் ஓட்டைகள் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நம்ம ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட மண்ணில் தேங்கக்கூடாது. அடுத்ததாக மண் கலவையை பற்றி பார்த்தோன்னா தனியாக ஆற்று மண்ணில் போட்டாலும் பதியம் நல்லா வரும். உங்கள் மண் நல்ல மண்ணாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை பசைத்தன்மையான மண்ணாக இருந்ததுன்னா அது கூட ஆற்று மண் சேர்த்துக்கலாம். ஆற்று மண் கிடைக்கலன்னா நைஸ் எம்சாண்டு கூட கலந்து மண் கலவை தயாரிக்கலாம். பதியம் நல்லா வரும். இந்த கட்டிங்ஸு பெங்களூர்லேருந்து ஃப்ரெண்டு நமக்கு அனுப்பி வச்சது. பார்சல் என் கையில் கிடச்சதுமே பிரித்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். நம்ம எந்த பதியங்கள் போடுறதா இருந்தாலும் ஒரு மணி நேரமாவது தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு தான் நம்ம பதியம் போடணும். சாயந்தர நேரத்தில் பதியம் போடுறது தான் நல்லது. இப்போ நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மண்ணுக்குள்ளே நுழையிற மாதிரி பதியம் போடணும். அப்போ தான் வேர் பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது நாட்டு வகை ஒயிட் ரோஸு. பெரும்பாலும் நர்சரிகளில் இந்த வகை கிடைக்கிறதில்ல. நம்ம பதியம் போடுற தொட்டி ஒரு பந்தலுக்கு கீழே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு நிழல் பாங்கான இடத்துல இந்த தொட்டியை வைங்க. வெயிலில் வச்சா இந்த குச்சிகள் காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தெளிச்சுக்கிட்டு வந்தால் போதும். சில நேரங்களில் நம்ம இந்த மாதிரி பதியம் போடுவோம், துளிரும் நல்லா வேகமாக வரும். கிட்டத்தட்ட பத்து நாளுக்குள்ளே நல்லா துளிர் வரும்னே சொல்லலாம். வந்த துளிர் வந்து சீக்கிரமே காஞ்சும் போகும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா நம்ம தயாரிக்கிற மண்கலவை பசைத்தன்மையோடு இருக்கிறது. அதாவது கொஞ்சம் களிமண் போல் மண்கலவை இருந்ததுன்னா அந்த பதியம் போடுற குச்சிக்கு துளிர் வந்தாலும் அடியில் அந்த குச்சி அழுகிரும். நம்ம அந்த குச்சியை எடுத்து பார்த்தோன்னா தெரியும் அடியில் கருப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த மண்கலவையில் அதிகமாக ஈரப்பசையோடு இருக்கிறது. இதை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம ஆற்று மணலாவது நைஸ் எம்சாண்டாவது அந்த மண்கலவையில் சேர்க்கணும்னு நான் ஆரம்பத்தில் சொன்னது. ஒரு நல்ல மண்கலவை தயாரித்து நம்ம பதியம் போட்டோம்னா பதியம் வந்து நல்ல வேர் விட்டுட்டு துளிர் வரும். அதாவது அடியில் வேரம் விடும், துளிரும் வரும். இப்போ நம்ம பதியம் போட்டு வச்சு கிட்டத்தட்ட இருபது நாள் தான் ஆகுது. நம்ம பதியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம போட்ட பதியம் எல்லாமே துளிரோடு இருக்குது பாருங்கள். எந்த குச்சியுமே காஞ்சி போகலை. இந்த துளிர்கள் எல்லாமே நல்ல வேகமாகவே வந்துச்சு. இவ்வளோ வேகமாக துளிர் வந்ததால் எனக்கு ஒரு சந்தேகமும் வந்துச்சு. ஒருவேளை வேர் பிடிக்காமல் துளிர் மட்டும் வந்திருக்கோமோ அப்படின்னு கூட நான் நினச்சிட்டேன். அதனால் ஒரு பதியத்தை எடுத்து பார்க்கலான்னு கூட எனக்கு தோணிச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன்.
இதை எடுத்து பார்த்தப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, இவ்வளோ சீக்கிரம் கூட வேரும் நல்லா பிடிக்கும்னு கூட எனக்கு இப்போ தான் தெரியுது. அதனால் இந்த பதியத்தை தனி தொட்டியில் நடவு பண்ணலான்னு முடிவு பண்ணேன். இந்த பதியத்தை வாட்டர் கேனில் தான் நடவு பண்ண போகிறேன். ஏற்கனவே செடி வளர்த்த தொட்டியில் உள்ள பழைய மண்கலவை ஒன்று நமக்கு ரெடியாக இருந்தது. இந்த பழைய மண்கலவை கூட நான் மேற்கொண்டு உரங்கள் எதுவுமே சேர்க்கலை. ரோஜாவை பொறுத்த வரைக்கும் அது நல்லா வேர் பிடிச்சி வளரும் போது தான் நம்ம உரங்கள் கொடுக்கணும். ஆரம்பத்தில் உரங்கள் தேவையில்ல. அதே மாதிரி இந்த ப பதியம் நடவு பண்ணுற தொட்டியும் ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் இருக்கணும். இது ஒரு காய்கறி பந்தலுக்கு கீழே தான் இந்த தொட்டி இருக்குது. அதுவும் ரொம்ப முக்கியம். இந்த பதியம் நல்லா வேர் பிடிச்சி வளர்கிற வரைக்கும் நம்ம வெயிலில் வைக்கவும் கூடாது. இப்போ இந்த மாதிரி நடவு நம்ம பண்ணிட்டோம். தினம் மற்ற செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு வர மாதிரி ஒரு வேளை தண்ணி ஊற்றினா போதும். நம்ம பதியம் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழித்து பார்க்குறோம். இந்த அளவுக்கு துளிரோடு இருக்குது. நம்ம ஒரு பதியத்தை மாற்றி நடவு பண்ணோம் பார்த்தீங்களா, அது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மாற்றி நடவு பண்ண பதியம் நல்ல துளிரோடு இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் நிறைய துளிர்கள் வருது பாருங்கள். இங்கே கூட துளிர் வந்திருக்கு. அடியில் பாருங்கள், நிறைய சிவப்பு கலரில் துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி துளிர்கள்லாம் வர ஆரம்பித்தாலே வேர் நல்லா பரவுதுன்னு அர்த்தம். நர்சரியில் வாங்குகிற செடிகளை விட நம்ம வீட்டில் போடுற பதியங்கள் வேர் நல்லா பரவி ரொம்ப சீக்கிரமாகவே வளரும். இப்போ இந்த பதியம் கூட இன்னொரு ஒரு மாதம் கழித்து பார்த்தோம்னா அடியிலேருந்து பேஸ்ட் சூட்டெல்லாம் வந்து ரொம்ப வேகமாகவே வளரும். இந்த பதியங்களை மாற்றி நடவு பண்ணும் போதும் நான் வீடியோ கொடுக்குறேன். பதியம் போடுறதுக்கு கிளைகள் இந்த தடிமனில் தான் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நைஸ் கிளைகளும் நல்லா பதியம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி நுனி கிளைகளும் சக்ஸஸ் ஆகும். ஆனால் கொழுந்து கிளைகளை எடுத்து பதியம் போட்டோம்னா வராது. கொழுந்து கிளைகள்னால் எப்படின்னா, ஒரு கிளை வந்து பூக்காமல் துளிர் வந்துக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளைகளை பதியம் போடக்கூடாது. ஒரு துளிர் வந்து மொட்டுக்கள் வச்சு பூத்து அந்த பூவை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம் பாருங்கள், அந்த கிளையை எடுத்து பதியம் போட்டோம்னா அது சக்ஸஸ் ஆகும். பதியம் போடும்போது நம்ம இதெல்லாம் கவனிக்கணும். மண் கலவையை நான் சொன்ன மாதிரி பசைத்தன்மை இல்லாத ஒரு மண்ணாக தேர்ந்தெடுத்துட்டோம்னா பதியம் சக்ஸஸ் ஆகும். கிளைமேட் நல்லா இருக்குது. இந்த கிளைமேட்டை நீங்களும் யூஸ் பண்ணிக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.